வக்புக் வாரியத்துக்குள் போன 1800 ஆண்டு பழமை வாய்ந்த கோவில், லோக்சபாவில் கொந்தளித்த nirmalasitharaman. வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமியர்களின் சொத்துக்களை பராமரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட வக்புக் வாரியத்துக்குள் இந்து மக்களின் சொத்துகளும் பழமை வாய்ந்த இந்து கோவில்களும் இடம்பெற்று வருவது பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி ஏராளமான புகார்கள் எழுந்த காரணத்தினால்தான் வக்புக் வாரிய திருத்த தடை சட்டம் மசோதாவை மத்திய அரசு கொண்டு வந்தது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த போதும் அந்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று லோக்சபாவில் பேசிய நிதியமைச்சர் nirmalasitharaman, தமிழகத்தில் திருச்சியில் உள்ள திருச்செந்துறை என்கிற கிராமத்தில் உள்ள 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சந்திரசேகர சுவாமி கோவில் மற்றும் தாழ்த்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் வசிக்கும் அந்த கிராமத்தில் 408 ஏக்கர் நிலமும் வக்புக் வாரியத்துக்குள் போய்விட்டது. இதனால் அந்த நிலத்துக்கு சம்பந்தப்பட்ட மக்கள் விற்பனை செய்ய வேண்டும் என்றால் வக்புக் வாரியத்துடன் தடையில்லா சான்று பெற்று வர வேண்டும் என்று கூறத் தொடங்கினார்கள். டிஜிட்டல் மயமாக்கல் காரணமாக மாவட்ட ஆட்சியர் தவறான தகவல்களை பதிவு செய்ததால் இந்த நிலை ஏற்பட்டது. இப்படி தலைமுறை தலைமுறையாக அங்கு வசிக்கும் மக்களுக்கு அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்களது சொந்த நிலங்கள் வக்புக் வாரியத்துக்குள் போய் உள்ளது. அது மட்டுமின்றி அங்குள்ள 1800 ஆண்டு பழமை வாய்ந்த கோவில் வக்புக் வாரியத்துக்குள் எப்படி போனது? இது அவர்களால் கட்டப்பட்டதா? இது போன்று இந்தியா முழுக்க பல இந்துக்களின் சொத்துக்கள் இந்த வக்புக் வாரியத்துக்குள் இணைக்கப்பட்டுள்ளது. இதை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டது. அதனால் எதிர்க்கட்சிகள் தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். பாதிக்கப்பட்ட மக்களை எண்ணி பாருங்கள். எல்லா விஷயத்தையும் அரசியலாக பார்க்கக்கூடாது. பொது பார்வை வேண்டும், சமூக நோக்கமும் வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளை பார்த்து nirmalasitharaman ஆவேசமாக பேசியிருக்கிறார். இப்படி அவர் பேசியதை அடுத்து திமுகவின் சோசியல் மீடியாவிற்குள் சென்று வக்புக் வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திற்கு போவதாக சொல்லும் mk.stalin-ஐ திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்துறை கிராமத்தில் உள்ள இந்துக்களின் சொத்துகளும் பழமை வாய்ந்த இந்து கோவிலும் எப்படி வக்புக் வாரியத்துக்குள் போனது? இஸ்லாமியர்களை நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள் என்பது போன்று கொடிபிடித்துக் கொண்டு திரியும் நீங்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். சிறுபான்மையினர் ஓட்டுக்காக இப்படி கேவலமாக நடந்து கொள்ளும் நீங்கள் எதிர்காலத்தில் பெரும்பான்மையாக இந்துக்களின் முழு எதிர்ப்புக்கு ஆளாக போகிறீர்கள். உங்களது பித்தலாட்ட அரசியல் இனிமேலும் தமிழ்நாட்டில் எடுபடாது. உண்மையிலேயே நீங்கள் நடுநிலையான முதல்வராக இருந்தால் இந்து கோவில் எப்படி வக்புக் வாரியத்துக்குள் போனது என்று கேள்வி கேட்டிருக்க வேண்டும். இந்துக்களின் சொத்து என்றால் எப்படி போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இஸ்லாமியர்கள் சொத்துக்கள் மட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதானே உங்களது கவலை முதலமைச்சர் mk.stalin அவர்களே என்று பலரும் சோசியல் மீடியாவில் திமுகவின் இந்த அரசியலுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, டெல்லிக்கு annamalai ஆர்மி விடுத்த எச்சரிக்கை, amihsha-வுக்கு பறந்த இமெயில் கடிதங்கள்.
நோட்டாவுடன் போட்டி போட்டு வந்த பாஜகவை அதிமுக, திமுக போன்ற கட்சிகளுடன் போட்டி போட வைத்தவரே அண்ணாமலைதான். அப்படிப்பட்ட அண்ணாமலை தமிழக பாஜகவின் தலைவராக நீடித்தால்தான் எதிர்காலத்தில் திமுகவை நேருக்கு நேர் நின்று டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக வளர்க்க முடியும். அது இல்லாமல் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்டால் மீண்டும் பாஜக என்கிற கட்சியின் தனித்துவம் காணாமல் போய்விடும். கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக அண்ணாமலை உழைத்த கடின உழைப்பெல்லாம் வீணாகிவிடும் என்று தமிழக பாஜகவின் அண்ணாமலை ஆர்மி தங்களது ஆதங்கத்தை சோசியல் மீடியாவில் கொட்டி வருகிறார்கள். குறிப்பாக அண்ணாமலையை பாஜகவின் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்போவதாக கூறியிருக்கும் செய்தி ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களையும் பெரும் கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுக்கு டஃப் கொடுத்தவர் தான் அண்ணாமலை. 10 தொகுதிகளுக்கு மேல் அதிமுகவை பின்தள்ளிவிட்டார். அப்படிப்பட்ட கட்சியை ஒரு மிகப்பெரிய கட்சியாக நினைத்து கொண்டு அந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாமலையை பதவி மாற்றுவது எல்லாம் கோமாளித்தனமான செயல். அண்ணாமலை தமிழக பாஜகவில் நீடித்தால் இந்த கட்சி மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு 2 திராவிட கட்சிகளையும் வீழ்த்தும் அளவுக்கு வீரியம் கொண்டு எழுந்து நிற்கும். அந்த அளவுக்கு அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய சிங்க தலைவராக இருக்கிறார். அதோடு அண்ணாமலை பற்றி நாங்கள் சொல்லி டெல்லி பாஜகவுக்கு தெரிய வேண்டியதில்லை. உங்களுக்கு அவரை பற்றி தெரிந்ததினால்தான் கர்நாடகாவில் IPS ஆபீசராக இருந்தவரை தமிழக பாஜகவுக்கு கொண்டு வந்த உடனே தலைவராகினீர்கள். அவர் எப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி என்பதை எங்களை விட டெல்லி பாஜகவுக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் ஒரு IPS ஆபீசரை தலைவராக்கினீர்கள். அண்ணாமலை பற்றி முழுமையாக தெரிந்த மோடியும் அமித்ஷாவும் அவரை தமிழக பாஜக தலைவராகவே நீடிக்க வேண்டும். அப்போதுதான் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் ஆட்சி அமையும். அண்ணாமலையை வேறு பதவிக்கு நீங்கள் மாற்றினால் மீண்டும் கடந்த காலங்களை போன்று நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சியாகவே பாஜக மாறிவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று அண்ணாமலை ஆர்மி டெல்லிக்கு இமெயில் மூலம் கடிதம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதோடு தமிழ்நாடு முழுக்க வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும் என்று போஸ்டர்களை ஒட்டி வருகிறார்கள். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி ஒரு மோசமான அரசியல்வாதி. கடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தவர் திடீரென்று வெளியேறிவிட்டார். அப்படிப்பட்டவர் அடுத்த நடிகர் விஜயோ அல்லது சீமானோ தனது கூட்டணிக்கு வருவதாக சொன்னால் அவர்கள் பக்கம் தாவி விடுவார். அதனால் அவரை நம்பி அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றாதீர்கள். அப்படி செய்தால் எடப்பாடியால் பேராபத்தை சந்திப்பீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று கொந்தளித்து வருகிறார்கள். இப்படி தங்கள் மாநில தலைவரை மாற்றப்போகிறார்கள் என்றதும் பாஜகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருவது டெல்லி மேலிடத்தின் கவனத்தை ஈர்த்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அண்ணாமலை ஆர்மி டெல்லி மேலிடத்திற்கு ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா? இது வெறும் புரளி என்கிறார் h.raja.
கடந்த ஒரு வார காலமாகவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை வேறு பதவிக்கு மாற்றப்பட இருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி உருவாகப் போவதாக கூறப்படும் இந்த நேரத்தில் அண்ணாமலை தமிழக பாஜகவிலிருந்து மாற்றப்படுவதாக கூறப்படுவதால் அவர் தமிழக பாஜகவில் இருந்தால் அதிமுக பாஜகவுக்கு இடையே கூட்டணி உருவாகாது என்பதற்காகவே அவரை வேறு பதவிக்கு மாற்றப்போவதாக கூறுகிறார்கள். ஆனால் இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. இந்த நேரத்தில் பாஜகவின் மூத்த தலைவர் h.raja வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் அண்ணாமலை பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்படுவதாக வெளியாகும் செய்தி அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. காரணம், பாஜகவில் இருக்கும் எனக்கே இதுவரை அப்படி ஒரு தகவல் கிடைக்கவில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தியாகும். இப்போதைய மீடியாக்கள் புரளியான செய்திகளை கவனம் செலுத்துகிறார்கள். அண்ணாமலை உண்மையிலேயே வேறு பதவிக்கு மாற்றப்படலாம் என்றால் அதை JP நட்டாவோ அமித்ஷாவோ தான் அறிவிக்க வேண்டும். அவர்களே அறிவிக்காத போது இவர்களாக அறிவிக்கிறார்கள். அதோடு பாஜகவை பொறுத்தவரை ஒருவரை மாற்ற வேண்டும் என்றால் தாங்களாக முடிவெடுப்பார்கள். அதிமுகவை போன்ற இன்னொரு கட்சியினர் சொல்லி அவர்கள் முடிவெடுக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சி பாஜக. யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் அடங்க மாட்டார்கள். அதனால் எடப்பாடி பழனிசாமி சொல்லிதான் அண்ணாமலையை மாற்றுகிறார்கள் என்று சொல்வது வேடிக்கையாக உள்ளது. அண்ணாமலையை பொறுத்தவரை ஒரு பவர்ஃபுல்லான இளம் தலைவர். தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு வங்கியை உயர்த்தி இருக்கிறார். அதனால் அவரை பாஜக உயர்ந்த இடத்தில் தான் வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை அத்தனை எளிதில் மாற்றிவிட மாட்டார்கள். அதிலும் அமித்ஷா மிகப்பெரிய ராஜதந்திரி என்பது அனைவருக்கும் தெரியும். அண்ணாமலையின் அரசியல் எப்படிப்பட்டது என்பதையும் அவர் கவனித்துக் கொண்டுதான் வருகிறார். அதோடு கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவே மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். அதனால் அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுடனும் அந்த குழுதான் பேச்சுவார்த்தை நடத்தும். அதற்கும் அண்ணாமலைக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. அதனால் அண்ணாமலை தமிழ்நாட்டில் இருந்தால் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைப்பதற்கு பிரச்சனை ஏற்படும், தடை ஏற்படும். அதனால் தான் அண்ணாமலையை மாற்றுகிறார்கள் என்று சொல்வது வேடிக்கையாக உள்ளது என்று கூறியுள்ள h.raja, யூகத்தின் அடிப்படையில் வதந்தி பரப்புவதை ஊடகங்கள் விட்டுவிட வேண்டும். உண்மையான செய்திகள் மட்டுமே வெளியிட வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள் என்று தெரிவித்திருக்கிறார்.
நண்பர்களே, 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து கோயில் வக்பு வாரியத்துக்குள் போனது எப்படி என்று லோக்சபாவில் nirmalasitharaman கொந்தளித்திருப்பது, அண்ணாமலையை பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றக்கூடாது என்று அண்ணாமலை ஆர்மி அமித்ஷாவுக்கு அனுப்பிய இமெயில் கடிதங்கள் மற்றும் அண்ணாமலையை மாற்றுவதாக எந்த ஒரு தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. ஊடகங்கள் தேவையில்லாத புரளியை பரப்ப வேண்டாம் என்று h.raja கூறியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.